ஒரு சின்ன கப்பு, அதுல வந்து நமக்கு 10 ரூபாய்க்கு டீ தர்றாங்க. அந்த கப்பு எதுல செய்யிருக்காங்க, அது பேப்பரா வேக்சினா என்னன்னு நமக்கு தெரியாது. நம்ம 500 ரூபாய் ஃபைன். சரிப்பா, நாங்க அடுத்த நாள் என்ன பண்ணணும், அது பயோ கப் நாங்க தயார் பண்ணிருக்கோம். அது யார் வச்சிருக்கா? அது ஒரு கார்பரேட் கம்பெனி யார் வச்சிருக்கான் பாத்துருங்க. அந்த பயோ பெருக்கி வச்சுட்டு நீ குற்றத்தை சொல்லணும். அதுக்கு எந்த வித முன்னறி அவனை வந்து கத்தியால வெட்டுறான், கொத்துறான். போலீஸ்ல சொன்னா காவல்துறை என்ன சொல்றாங்க, ஐயா ராத்திரி நீங்க 12 மணி வரை கடை திறந்து வச்சிருக்கீங்க, ஆனா விடிய விடிய கடை திறந்துருக்கான்னு சொல்லி சட்டம் இருக்கு. ஆனா இவன் இந்த ரவுடி பையன் எப்ப வரான், 11 மணிக்கு வந்து சண்டை போட்டு போறான். பரோட்டா காசு கொடுக்குறதுல சால்னா குறையா ஊத்திட்டு அடி. எங்க பார்த்தாலும் அந்த வணிகர்கள் பெருமளவுல பாதிக்கப்படுறாங்க. இதுக்கு நீங்களா எல்லாரும் ஒற்றுமையா இருந்து எங்க எங்க என்னென்ன அரசு அடக்குமுறையா இருந்தாலும் இந்த ரவுடிகள் அடக்குமுறையா இருந்தாலும் நமக்கு அந்த இடம் மொத்தமா ஒரு வணிகனுக்கு பிரச்சனைன்னு சொன்னா நம்ம அந்த இடத்துல 25 பேர் மொத்தமா கூடணும். இப்போ அறநிலைத்துறையில ஒரு சின்ன பிரச்சனை வந்துட்டு இருக்கு பாத்துடுங்க. இந்த அறநிலைத்துறையில வந்து இந்த சொத்து வரியும் இந்த காவா வரியும் ஒழுங்கா அந்த கோயில்கள்ல இருக்கிற கடைகள், கோயில் சார்ந்த கடைகள் எல்லாம் ஒழுங்கா அவங்க முறைப்படுத்துறது இல்லை. ஆனா அதுக்கு பாதிக்கப்படுறது வணிகன். வண்ணாரப்பேட்டையில ஒரு கோயில், பிரசித்தி பெற்ற கோயில், அதுல 12க்கும் மேற்பட்ட கடை இருக்குது. அந்த கடையில வந்து அந்த கோயில்ல இருந்து அவங்க வந்து அந்த காவா வரி கட்டல, அவங்க அப்ப கோயில்ல கட்டல. வணிகன் என்ன பண்ணுவான், வணிகன் அந்தந்த மாதத்துக்குரிய வாடகையை சரியா செலுத்திட்டு இருக்கிறான். இது சம்பந்தம் இல்லாதது. வந்து பெரிய பூட்டு எடுத்துட்டு வந்துட்டாங்க தாசில்தார் மேடம் வந்து 12 கடைக்கு பூட்டு போட வந்துட்டாங்க. நாங்க உடனே ஒரு குரல் கொடுத்த ஒரு 200 வணிகர் வந்து ரோட்ல உட்கார்ந்துட்டாங்க. உட்கார்ந்த பிறகு அந்த அதிகாரிகள்ட்டையும் அந்த அறநிலைத்துறை அதிகாரிகள்ட்டையும் பேசி இது என்ன சம்பந்தம், எதுனாலும் நீங்க அங்க பார்த்துடுங்க. உடனே நம்ம வணிகர்களுக்கு வந்து அந்த வாடகையை வாங்கி வசூல் பண்ணி பாருங்க. அந்த கடையை வந்து அடைக்க முடியாம இருக்கிற காரணம் அந்த வணிகர்கிட்டே நம்ம வாடகை முன்னக்கூட்டியே வாங்கி அந்த அதிகாரி பணம் கட்டணும். 52,000 கட்டின பிறகு போறாங்க. இப்படி பல வகையில இம்சை கொடுத்துட்டு இருக்காங்க. இந்த வணிகத்தை ஒழிக்கிறதுக்கு அரசாங்கம் ரொம்ப முன்முயற்சியா இருக்கிறது. இதுல இருந்து நாம வெற்றி பெறணும்னா ஒற்றுமையே தேவை, ஒற்றுமையே தேவை, ஒற்றுமையே தேவை. நன்றி, வணக்கம்.
அருமையான பதிவு. உங்களால தான் குழப்பம் வரும் எங்களுக்கு. உங்களால எங்களுக்கு ஜஸ்ட் ஒரு 2 மினிட்ஸ். அதாவது ஊடக நண்பர்கள் நம்முடைய செய்திகளை வெளியே கொண்டு போக போறாங்க. அதனால எடுத்துட்டாங்களா அண்ணா? சார், அது இல்லை சார், ஒரு 2 நிமிஷம் நாங்கள் முடிச்சிட்டோம்னா உங்களை இன்ட்ரடியூஸ் பண்ணதுதான். வாங்க எடுத்துட்டோம். ஒரு 2 நிமிஷம் ஊடக நண்பர்கள் ஒரு சின்ன பேட்டி தலைவர்கிட்ட.
ஊடக நண்பர்கள் அனைவருக்கும் தமிழ்நாடு வணிகர் சங்கங்களின் பேரவை சார்பாக வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். நண்பர்களே, இந்த நாங்கள் நடத்தி கொண்டிருக்கும் ஆர்ப்பாட்டம் மத்திய மாநில அரசுகளை கண்டித்து ஆர்ப்பாட்டம் நடத்தி கொண்டிருக்கிறோம். காரணம், தமிழக அரசு மின்சார கட்டணத்தை அநியாயமாக உயர்த்தி இருக்கிறது. ஆனால் தமிழக அரசு தேர்தல் அறிக்கையில் கூறியது போல் மாதம் ஒரு முறை மின்சார கட்டணம் கணக்கு எடுக்க வேண்டும், அதை அமல்படுத்த வேண்டும் என்றும், சென்னை புறநகர் பகுதிகளில் கல்லூரி, பள்ளி கல்லூரிக்கு அருகில் 100 மீட்டருக்குள் பீடி சிகரெட் விற்கக்கூடாது என்று சட்டம் இருக்கிறது என்று காவல்துறை எந்தவித சீசிங் மகஜர் எதுவுமே போடாமல் பீடி சிகரெட்டுகளை எடுத்துச் செல்கிறார்கள். அது கடைகளில் எடுத்துச் சென்றால் மட்டும் பரவாயில்லை, வணிகர்களின் வீட்டிலும் பள்ளி கல்லூரி இல்லாத இடங்களிலும் சோதனை என்ற பெயரில் கைப்பற்றி இருக்கிறார்கள். இப்படி கைப்பற்றப்பட்ட பொருளின் மதிப்பு சுமார் 50-லிருந்து 70 லட்சம் ரூபாய் இருக்கும். ஆனால் இந்த சட்டம் கோட்பா 2003 என்ற மத்திய அரசு கொண்டு வந்த சட்டம், புகையிலை தடுப்பு மற்றும் விற்பனை சட்டம்னு ஒரு சட்டம் கொண்டு வந்திருக்காங்க. அந்த சட்டத்துல 2003 பள்ளி கல்லூரிக்கு அருகில் 100 மீட்டருக்கு இடையில விற்கக்கூடாதுன்னு சட்டம் இருக்கு. ஆனால் தமிழக அரசோ மத்திய அரசோ எந்த அரசும் இதுவரையிலும் வணிகர்களுக்கு ஒரு துண்டு பிரசுரம் கூட கொடுத்தது கிடையாது. இந்த சட்டப்படி நீங்க பீடி சிகரெட் விற்கக்கூடாது என்பதை தெரியப்படுத்தவே இல்லை. அதாவது வணிகர் சங்க நிர்வாகிகளாகி எங்களுக்கே தெரியல, வணிகர்களுக்கு, சாமானிய வணிகர்களுக்கு எப்படி தெரியும்? ஆனால் இவர்கள் கைப்பற்றிய பொருளின் கணக்கு கைப்பற்றியதற்கும் நீதிமன்றங்களில் அல்லது காவல் நிலையத்தில் ஒப்படைப்பதற்கும் கணக்கு சரியாக இல்லை. இதில் ஏதோ தவறு நடக்கிறது. கைப்பற்றப்பட்ட பீடி சிகரெட் மீண்டும் கடைகளுக்கு விற்பனைக்கு வருகிறது. காவல்துறை உயர் அதிகாரிகள் இதை ஆய்வு செய்து நடவடிக்கை எடுக்க வேண்டும். அதே போல ஜிஎஸ்டியில மிஸ்மேட்சிங், போன வருஷம் கடந்த 2 ஆண்டுக்கு முன்பு கணக்கு சரியா இல்லை, மிஸ்மேட்சிங் என்ற பெயரில் வணிகர்களுக்கு எந்தவித தகவலும் கொடுக்காமல் வணிகர்களுடைய தனிப்பட்ட இமெயில் முகவரியிலோ தொலைபேசியிலோ எந்தவித அல்லது கடிதம் வாயிலாகவோ எந்த செய்தியும் கொடுக்காமல் நாங்கள் ஜிஎஸ்டி போர்ட்டலில் போட்டிருக்கிறோம் என்று 200 மடங்கு அபராதம் வட்டி என்று பணம் பறிப்பதையே குறிக்கோளாக தமிழக ஜிஎஸ்டி அதிகாரிகள் செயல்படுகிறார்கள். இந்த போக்கை ஜிஎஸ்டி அதிகாரிகள், உயர் அதிகாரிகள் கண்காணித்து நிறுத்திக் கொள்ள வேண்டும். இல்லை என்றால் கிரீம்ஸ் ரோடு ஜிஎஸ்டி அலுவலகம் முன்பு கூடிய விரைவில் முற்றுகை போராட்டம் நடத்துவோம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
ஒரு லோடு போச்சுதுன்னு வைங்களேன், பொதுவாக ரோவிங் ஸ்டோருக்கு சொல்றேன், நீங்க உங்க பில்லுல சரியா இருக்கு, நீங்க கொள்முதல் பண்ண பில்லுல தப்புன்றாங்க. இவங்க கிட்ட ஒரு நுண்ணறிவு பிரிவு இருக்கு. இவங்க அப்படி அந்த பில்லுல தகராறு பிரச்சனைனா இவங்க போய் அந்த நிறுவனங்கள்ல சோதனை பண்ணலாம். அதுக்கு போகக்கூடிய சரக்கு லாரியை நிப்பாட்டி வச்சு பணம் பறிக்கிறதையே குறிக்கோளாக கொண்டு செயல்படுறாங்க.
அதாவது உரிமையாளர்களை கேட்காம வியாபாரிகளுக்கு நேரடியாக ஜிஎஸ்டி அதிகாரிகள், உரிமையாளர்களிடம் போகாம வியாபாரிகளிடம் வந்து ஜிஎஸ்டி அதிகாரிகள் இதெல்லாம்
ஆமா, அவரும் உரிமையாளர் தான், சரக்கு அனுப்புனவரும் உரிமையாளர் தான். சரக்கு ஒருத்தர், நாங்க ஒருத்தருக்கு சரக்கு கொள்முதல் பண்றோம், கொள்முதல் பண்ணி ஒரு கம்பெனிக்கு அனுப்புறோம். அந்த லோட வழியில நிப்பாட்டிட்டு உங்க பில்லு சரியா இருக்கு, நீங்க கொள்முதல் பண்ண இடத்துல பிரச்சனைன்றாங்க. கொள்முதல் பண்ண கம்பெனியில போய் செக் பண்ண வேண்டியதுதானே, அதுக்கு எங்களையும் நிப்பாட்டி வச்சு இது பண்றாங்க. ஒரு நாள் நின்னா ஒரு நாள் லாரி வாடகை நஷ்டம். அந்த ஒரு நாள் லாரி வாடகை தான் ஒரு வணிகருக்கு லாபமா கிடைக்கும். அதெல்லாம் இதையெல்லாம் தமிழக அரசு மாற்ற வேண்டும்.
நன்றி.
எங்க இருக்கீங்க? வந்துட்டீங்களா?
ஊடக நண்பர்களுக்கு நன்றி. தினத்தந்தியிலிருந்து தலைவரிடத்திலே விவரங்கள் கேட்டார்கள். எப்படி என்றால், வணிகர்களுக்கு ஏற்படுகின்ற பிரச்சனையை சொல்ல.